வணக்கம் நண்பர்களே, ஆஃபியா ஜமீலா ஃபார்ம் தென்காசி. இப்போ நம்ம பண்ணையில் புதுசாக கறி ஆர்டர் எடுத்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் திருமண நிகழ்ச்சிக்கு, காது குத்து நிகழ்ச்சி, மொத்தம் ஆர்டர், கறி ஆர்டரு, எந்த நிகழ்ச்சியானாலும் சரி நம்ம மொத்தமாக ஆர்டர் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நம்ம லோக்கலில் ரெண்டு மூணு கல்யாண வீட்டுக்கு நம்ம எடுத்து பண்ணியிருக்கோம். இது மற்ற மாவட்டங்கள் நம்ம எடுத்து கொண்டு போய் நம்ம பண்ணணுங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கோம். பெருசாக பண்ணுற மாதிரி ஐடியாவில் இருக்கோம். நம்ம யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் கறி ஆர்டர் கொடுக்கலாம். நம்ம வந்து நீங்கள் நிகழ்ச்சி எங்கே நடத்துகிறீங்களோ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து லைவ் லைவாக ஆடை கொண்டு வந்து வெட்டி உங்களுக்கு நாங்கள் அங்கிட்டே உங்களுக்கு தந்துடுவோம். இல்லை உங்களுக்கு அந்த இட வசதி இல்லைன்னா நம்ம இடத்துலேருந்து வெட்டியும் நம்ம கறியாகவும் டெலிவரி பண்ணிடலாம். அதாவது கொஞ்சம் லாங்காக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் இடத்துல தான் பண்ணணும். பக்கத்தில் இருந்துச்சுன்னா நம்ம இடத்துல ரெடி பண்ணி நம்ம உங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு வந்துடலாம். நம்ம பார்த்திங்கன்னா இளம் ஆடு இளம் ஆடை தான் நம்ம சூஸ் பண்ணி நம்ம வெட்டுவோம். கிழட்டு ஆடு அந்த மாதிரி ஆடெலாம் வெட்ட மாட்டோம். நாங்கள் ஆடு வெட்டும்போது பார்த்திங்கன்னா உங்கள் இடத்துக்கு வந்து உங்கள்கிட்ட ஆடை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வெட்ட ஸ்டார்ட் பண்ணுவோம். யாருக்காவது கறி ஆர்டர் மொத்தமாக வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம கண்டிப்பாக நல்ல ரீசனபிள் ரேட்டில் நம்ம பண்ணி கொடுக்கலாம். அதாவது கறி நல்லா தெளிவாகவும் வெட்டு கொஞ்சம் நீட்டாகவும் நல்ல ஒரு அனுபவம் உள்ள ஆளை வச்சு தான் நம்ம இந்த கறி ஆடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்மகிட்ட நிறைய ஆடுகள் இருக்குது, நிறைய பண்ணைகளோட சப்போர்ட் நமக்கு இருக்குது. கண்டிப்பாக இதை பெரிய லெவலில் பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். யாருக்காவது கறி மொத்தமாக தேவைப்பட்டால் கண்டிப்பாக நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம எல்லா மாவட்டத்துக்கும் நம்ம இதை பண்ணி கொடுக்கலாம். கொஞ்சம் லாங்காக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து டெலிவரி சார்ஜ் மட்டும் பார்க்க வேண்டியிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவிலேருந்து நம்ம ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் நம்ம பண்ணி கொடுக்கலாம். நம்ம எல்லா மாவட்டமும் பக்கத்தில் பண்ணி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யாருக்காவது வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள்.